அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திண்டிவனம் நகராட்சியில் பணியாற்றும் பட்டியல் சமூக ஊழியரை காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைத்ததாக புகாரானது எழுந்திருக்கிறது. திமுக பெண் கவுன்சிலர் மீது வன்கொடுமை தடுப்பு பிரிவு சட்டத்தின் கீழ் பட்டியல் சமூக ஊழியரை காலில் விழ வைத்ததாக புகாரானது எழுந்திருக்கிறது. பட்டியல் சமூக ஊழியரை காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைத்ததாக 20வது வார்டு திமுக கவுன்சிலர் ரம்யா மீது வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திண்டிவனம் நகராட்சியில் பணியாற்றும் பட்டியல் சமூக ஊழியரை காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைத்த 20வது வார்டு திமுக கவுன்சிலர் ரம்யா மீது வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் சையத் வழங்க கேட்போம். சையத், இதற்கான காரணம் என்ன? விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகராட்சியில் இளநிலை உதவியாளராக பணிபுரியும் அரசு அதிகாரி திமுக 20வது வார்டு கவுன்சிலர் ரம்யா ராஜாவுக்கும் 2021 பணிகளுக்கான நிதி ஒதுக்குதல் சம்பந்தமாக அரசு அதிகாரியிடம் திமுக பெண் கவுன்சிலர் கேட்டுள்ளார். அப்போது இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த நிலையில் இது சம்பந்தமாக பெண் கவுன்சிலர் நகராட்சி சேர்மன் அலுவலகத்தில் அதிகாரிகளிடம் இது சம்பந்தமாக தெரிவித்தார். தன்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என அரசு அதிகாரியை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அரசு அதிகாரி பெண் கவுன்சிலரிடம் மன்னிப்பு கேட்டுள்ளார். அதற்கு அந்த பெண் கவுன்சிலர் மன்னிப்பு கேட்டால் மட்டுமா போதுமா என கேட்டுள்ளார். கவுன்சிலர் ரம்யா ராஜாவின் அறிவுறுத்தலின் பெயரில் அரசு அதிகாரி அந்த பெண் கவுன்சிலர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுள்ளார். அந்த வீடியோ வைரலானது. இது சம்பந்தமாக அரசு அதிகாரி முனியப்பன் கொடுத்த புகாரின் பெயரில் திமுக பெண் கவுன்சிலர் ரம்யா மற்றும் திண்டிவனம் நகரமன்ற தலைவர் கணவர் ரவிச்சந்திரன் ஆகியோர் மற்றும் அதிகாரிகள் மீது திண்டிவனம் போலீசார் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் தற்போது வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் தற்போது தொடர்ந்து திண்டிவனம் டிஎஸ்பி அரசு அதிகாரி முனியப்பனிடம் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.